என்ன எதுக்கு இழுக்கிற எல்லாத்துலயுமே? என்னை வச்சு பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
மது, இந்த பிக் பாஸ் பாரு பாத்தியா என்ன கத்து கத்துறா அப்பா. ஆமா சத்யா, நீயே தோத்துருவ போல அவள்கிட்ட, அந்த கத்து கத்துறா. அப்படியே மூஞ்சில விட்டேன்னு வச்சுக்கோ. நான் என்ன அவளை மாதிரியா கத்திட்டு இருக்கேன்? இல்லையா பின்ன, எப்ப பாரு அம்மா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே தானே இருப்ப. சீப்ப மூஞ்சி முகரையும் பாரு. என் மூஞ்சியெல்லாம் நல்லா தான் இருக்கு, உன் முகரைய போய் பாரு. நான் எவள்கிட்டையும் பேசல, இங்க இருக்க யாரும் என்கிட்ட பேச தேவையில்ல. நான் ஒன்றும் உன்கிட்ட பேசலையே, நான் அந்த டிவியில் இருக்கவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். டிவியை பார்த்து பேசுறியா? பைத்தியமா அப்ப நீனு? ஏய் சத்யா, மூஞ்ச பேத்துறேன் பார்த்துக்கோ. அம்மா இங்க ஓடி வாங்கம்மா, மதுவுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சும்மா. யார் நான் பைத்தியமா? நீ தாண்டி பைத்தியம், பைத்தியக்காரி. அம்மா எதுக்குடி அடிச்சுப்போ? நீ எதுக்கு என்ன பைத்தியக்காரின்னு சொன்ன? அதுக்குன்னு இப்படி அடிப்பியா? ஆமா அப்படிதான் அடிப்பேன். ஏ முடிய விடுடி வலிக்குது. அம்மா என் முடிய நீ விடுடி வலிக்குது. அடி ஏண்டி ஏண்டி இப்படி சண்டை போட்டு நாடுறீங்க? அம்மா அந்த மாதா தான் அடிச்சிட்டா. அவளை எங்க? அவளுக்கு ஒரு அடி போடுறேன். அம்மா நான் ஒன்றும் பண்ணலம்மா, நான் அடிக்காதம்மா. அம்மா அங்க நான் தொண்டை தண்ணி வத்த சத்யா மதுன்னு கத்திக்கிட்டு இருக்கேன், இங்க வந்து பார்த்தா அடிச்சுட்டு நாரிட்டாடி இருக்கீங்க. அம்மா நான் ஒண்ணுமே பண்ணலம்மா, இந்த மது தான் என்னை வந்து ஃபர்ஸ்ட் அடிச்சா. அம்மா அவ தான் என்ன பைத்தியக்காரி பைத்தியக்காரின்னு சொல்லிட்டு இருந்தா. இங்க பாரு, ரெண்டு பேரும் மூச்சு வெளியே வரக்கூடாது, இல்லை அடிச்சு வெளுத்துறேன் பார்த்துக்கோ. அவ தானே ஃபர்ஸ்ட் அடிச்சான்னு சொல்றேன், நீ அவளை ஒண்ணுமே கேட்க மாட்டேற. ஏய் சத்யா, வாங்கி கட்டிக்காத சொல்லிட்டேன், ஒழுங்கா கொடுக்க தின்னுட்டு போய் படுங்கடி. காலை எழுந்துச்சு அவ வேலையை பார்க்க போனோம். எல்லாம் எனக்குன்னு வந்திருக்கு. அது பாருங்க, எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை. இந்தா இந்த டிவி இருக்கனால தானே இவ்வளோ சண்டை. அமர்த்தி போட்டுறேன். அம்மா வேணாமா. ஏய் எவளாவது டிவி மேல கையை வச்சீங்க அப்படி வெளுத்துருவேன். ராத்திரி பகல் நேரம் பார்க்காம கத்த விடுறாளுங்க, என்னத்த சொல்றது. கையவே முறிச்சு புட்டா, என்ன வலி வலிக்குது. என் கையும் பாரு திருவி புட்டா வலிக்குது. எல்லாம் உன்னால தாண்டி. ஏய் ஒழுங்கா போயிரு, மறுபடி வாங்கி கட்டி அடி வாங்க வைக்காத. சீப்ப. ஏய் என்ன மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? இந்த சத்யாதாம்மா வம்பிழுத்துக்கிட்டே இருக்கா. எந்திரி போ, எந்திரி போய் படு போ, எந்திரி. உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? பரதநாட்டியம் ஆட போற மாதிரி கையை வச்சுக்கிட்டே இருக்க, கையை இறக்கு. ம் நீ அடிச்ச அடியில கையவே நிமித்த முடியல. பா அப்பா வரட்டும், அப்பாட்ட சொல்லி தரேன். உள்ள போய் தூங்குடி, இன்னும் ரெண்டு அடி வாங்கிட்டு போகாத. ஐயோ கடவுளே, இவளை ஃபர்ஸ்ட் நான் என்னத்தை மாரடிக்க போறேன்.
அம்மா அம்மா. ஆ பூமாரி, எந்திரிச்சு வந்துட்டியாம்மா? ஆ எந்திரிச்சிட்டேம்மா. சரிம்மா பூமாரி, போய் கொல்லப்புறத்தெல்லாம் கூட்டிடுமா. கூட்டிட்டு பால் வச்சிருக்கேன் வீட்டில். அண்ணனை எழுப்பிவிடு. எழுப்பிவிட்டு பாலை காய்ச்சி ரெண்டு பேரும் குடிங்க. ஆ சரிம்மா. ச்சே, நான் பெத்த மகன் என்ன கஷ்டப்படுறா. இந்த சின்ன வயசுல இவ்வளோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. கடவுளே, நீ தான் துணையா இருக்கணும். என் பையனும் பிள்ளையும் வாழ்க்கையை நல்லா இருக்கணும். துணையா இரு கடவுளே. ராஜக்கா, பாலட்சுமி, இந்தாங்கக்கா பால். ஆ குடுமா. ராஜக்கா, நாங்கள் ரெண்டாவது தெருவில் இடம் வாங்கி போட்டிருக்கோம்லக்கா. ஆமாம்மா, நல்ல இடம், ரோட்டு மேலே இருக்கும். என்ன விற்க போறியா லட்சுமி? வித்துறாத. இல்லைக்கா, விற்கலாம் இல்லைக்கா. அந்த இடத்துல வீடு கட்டலான்னு என் மகன் முடிவு பண்ணியிருக்கான். அட நல்ல விஷயம் லட்சுமி, நல்லா முடிவு பண்ணியிருக்கீங்க. இன்னும் ரெண்டு வருஷத்துல சீனுக்கும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல. அப்போ ஒரு வீடுக்காரன் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஆமாக்கா, நான் தான் என் ஆயுசை ஃபுல்லாக அந்த குடிசையிலே ஓட்டிட்டேன். என் பிள்ளைங்களாவது நல்லா வீடு கரன்னு நல்லா இருக்கணும். என் பையன் நல்லா சம்பாரித்து உழைச்சி ஒரு வீடு கட்ட போகிறான். அதை நினச்ச எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குக்கா. ஏ லட்சுமி, நல்ல விஷயம் சொல்கிற, இப்படி அழுதுகிட்டேவா சொல்லுவ? நல்லா சிரிச்சு சந்தோஷமா எடுத்து சொல்லு. அது அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கோங்க்கா, அதுதான் இப்படி அழுகையாக வருது சந்தோஷம்லாம். அதெல்லாம் சந்தோஷம் சந்தோஷமாக தான் வரணும், அழுகையெல்லாம் வரக்கூடாது. எனக்கு ரெண்டு நகை இருக்குது, பணம் எதுவும் தேவைப்படுச்சுன்னா சொல்லு லட்சுமி, வீடு வச்சு கூட தரேன். அக்கா, நீங்கள் கேட்டதே சந்தோஷமா இருக்குக்கா. என் பையன் லோனு கேட்டிருக்கானா, அது கிடச்சிருச்சான், அதை வச்சே கட்டிக்கலான்னு சொல்லிட்டாங்க்கா. அப்படியா, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். காலையிலே நல்ல செய்தி சொல்லியிருக்க. ஏய் சின்ன பொண்ணு.
சொல்லுங்கக்கா.
அங்கே பாத்தியா சின்ன பொண்ணு, வசந்தி அக்காவும் ராஜாக்காவும் எப்படி காலையிலே பேசிக்கிறாங்கன்னு. இப்போ நாம போனோடனே அப்படியே பேச்ச மாத்திடுவாங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க பாரேன்.
எங்க வாங்க பாப்போம். என்ன ராஜக்கா லட்சுமி அக்கா காலையிலே மாநாடா?
வா சின்ன பொண்ணு. என்ன லட்சுமி அக்கா ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, எங்களை பார்த்தோன்னே அப்படியே அமைதியாயிட்டீங்க, என்ன விஷயம்? இல்லை வசந்தி, என் பையன் வீடு கட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கான், அதான் ராஜா கடை சொல்லிட்டு இருந்தேன்.
ம் பாருடா லட்சுமி அக்கா, மாடி வீடு கட்ட போறீங்க. இனி மாடியில நின்னுட்டு ஒரே குத்தாட்டம் தான் என்னக்கா?
ஆமாம், நான் மாடியிலேருந்து ஆட்டம் போட போகிறேன், அதை இவ பார்த்தா.
உடனே ஏன் வாய் பழனி படிக்கடி வரைக்கும் நீண்டுட்டு போகுது?
சீ, உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானா? காலையிலேயே என் ஜீவனை பிடுங்க வந்துட்டான். அப்புறம் லட்சுமி அக்கா, வீடெல்லாம் கட்ட போறீங்க, பணம்லாம் நல்லா வந்து புழங்கிடுச்சு போலயே. ஏம்மா, உன்கிட்ட சொன்னது ஏன் தப்புதாம்மா? இப்படி வயிறெறிஞ்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறாதம்மா. இப்போ என்ன வயிறெறிஞ்சு நீங்க பார்த்தீங்க? ஏதோ சொல்றீங்க நல்லது நடக்குன்னு சொன்னா. ஏம்மா தாயி, நீ எந்த நல்லதும் சொல்ல வேணாம், உன் நல்லதே எனக்கு வேணாம். நான் கிளம்புறேன் மொதல் இங்கிருந்து.
ராஜாக்கா நான் வரேன்க்கா. ஆ லட்சுமி பார்த்து போயிட்டு வா.
ம் சரி வாங்க போகலாம்.
ஏன் வளர்ந்த மாடு நீ எங்க வர?
உங்கள் வீட்டுக்கு தான்க்கா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, காலையில என் ஜீவனை வாங்காத, ஒழுங்கா போயிரு. என் வீட்டுக்கு இப்ப ஏன் வர?
அட லட்சுமி அக்கா, காலையிலேயே உங்களை தேடி தான் உங்கள் வீட்டுக்கு போனேன். பூ மாதிரி தான் நீங்கள் இங்கே இல்லை, ராஜா அக்கா வீட்டுக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னான், அதான் நான் இங்கே வந்தேன்.
என்ன தேடி போனியா? காலையில எந்த வம்பலுக்கு வந்திருக்க?
எனக்கு எந்த வம்பும் இழுக்க தெரியாதுக்கா, நானே ஒரு அப்பாவி.
அட எம்மா, அப்பாவி அம்ல அப்பாவி, நீ அப்பாவி இல்லடி படு பாவி. வாயில வரல வச்சா கூட கடிக்க தெரியாது பாரு, பச்சை பிள்ளை.
அட லட்சுமி அக்கா, உங்களுக்கு எது மந்திரம் தெரியுமா? எப்படிக்கா என்னை பற்றி கரெக்டாக சொல்லிட்டீங்க? எங்கள் வீட்டில் கூட என்ன பச்சை பிள்ளை தான்க்கா சொல்லுவாங்க.
ஏம்மா தாய் ஆளை விடு, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
சரி வாங்க.
ஏய் உனக்கெல்லாம் ஒரு வாட்டி சொன்னா உன் மண்டைக்கு ஏறாதா? எதுக்கு இப்ப நீ வர?
அட லட்சுமி அக்கா, கிறிஸ்மஸ்க்கு குடில் செய்ய வைக்கோல் வாங்கிட்டு வர சொல்லிச்சு என் மாமியார். அது வாங்க தான் காலைல உங்கள் வீட்டுக்கு போனேன். எனக்கு வந்து எடுத்து கொடுங்க வாங்க.
நீ உன் வீட்டுக்கு போ, நானே எடுத்துட்டு வரேன். அங்க வந்து என் ஆவியை வாங்குறதுக்கு.
அதெல்லாம் தெரியாது, நானும் உங்க கூட வருவேன்.
ஏய் கிறுக்கி, கிறுக்கியா நீனு? அதான் வர வேணான்னு சொல்றேன்ல, வராதப்போ.
சரி நீங்கள் வராதீங்க, நான் உங்களை தூக்கிட்டு போகிறேன் வாங்க.
என்ன தூக்கிட்டு போறியா? பைத்தியக்காரி.
நீங்கள் இப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, தூக்குனா தான் சரிப்பட்டு வருவீங்க நீங்கள்.
ஏ கிறுக்கி, என்ன விட்டு கிறுக்கி. ஏ சின்ன பொண்ணு, என்ன பண்ண சின்ன பொண்ணு? லட்சுமியை விடு சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு அப்படி லட்சுமி அக்கா ரெண்டு ஆட்டை ஆட்டி உட்கார வை பார்ப்போம். ஏ வசந்தி, என்ன வசந்தி இப்படிலாம் பேசுற? அவள்கிட்ட சொல்லாம நீ இப்படி ஏத்தி ஏத்தி விடுற. ம் உடனே இவ ஒரே படியை நடிச்சிடுவா. ஏ கிறுக்கி விடு கிறுக்கி. என்ன
லட்சுமி அக்கா இப்போதான் அழகாக இருக்கீங்க, வாங்க உங்களை நானே போய் கூப்பிட்டு போகிறேன்.
ஏன் அரைமெண்டலு, என்ன விடு அரைமெண்டலு.
அட வாங்கக்கா, நீங்கள் இப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பீங்க.
ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு கேட்கவே மாட்டா.
ஐயோ நேரம் ஆச்சு. இந்த சின்ன பொண்ணு வேற எங்க போனானே தெரியலையே.
ம் என்ன எல்லாம் கீழே அப்படியே இருக்கு. ஏ யோசப்பு, இன்னும் எதுவுமே என்ன பண்ணலையா? நேரத்தை பாத்தியா? நேரத்தை கடத்தாத, வேகமா பண்ணிட்டு வா.
அம்மா அது அது வந்துமா,
என்னடா வந்து போயின்னு இழுக்கிற? எங்க உன் பொண்டாட்டி ஆளுக்கானா?
அது குடிலுக்கு வைக்கோல் வாங்க போயிருக்காமா.
அதானே பார்த்தேன், இன்னும் என்னடா ஒரு வரி நடக்கலையேன்னு பார்த்தேன். இன்னும் வைக்கோலே வரலையா? வைக்கோல் வாங்க அனுப்ப ஆளை பாரு, அவளை போய் அனுப்பி விட்டுருக்க நீ. என்ன
இல்லம்மா இப்பதாம்மா அனுப்பி விட்டேன், வந்துருவாமா.
யார அவ அவ வேமா வந்துருவா, இதை நான் நம்பணும். நீ எந்த வீட்டில் உட்காந்துட்டு அலப்பட்டு இருக்காளோ?
ஐயோ தப்பான நேரத்தில் வந்துட்டோமோ. ஏங்க இந்தாங்கங்க வைக்கோல் இங்கே போட்டிருக்கேன், அம்மா பிள்ளையும் மேய்ஞ்சுக்கோங்க.
என்ன மேய்ஞ்சுக்கணுமா? வாய் கொழுப்படி உனக்கு.
நீ சின்ன பொண்ணு, எவ்வளவு நேரம் சின்ன பொண்ணு?
ஏங்க விடுங்க, உங்க அம்மா போட்டோம் அப்புறம் பேசிக்கலாம்.
சொல்லுங்க மகாராணி, எங்க போய் அளவெடுத்து வந்தீங்க? எவ்வளோ அளவெடுத்தீங்க சொல்லுங்க.
அத்தை, அது வந்து ஒரு சுமார் ஐநூறு மீட்டர் இருக்கும் அத்தை.
ஐநூறு மீட்டரா?
நீங்கள் தானே அத்தை கேட்டீங்க எவ்வளோ அளவுன்னு, அதான் ஐநூறு மீட்டர் அத்தை.
ஏய் யோசப்பு, பாத்தி அவன் பொண்டாட்டி வாய் கொழுப்ப கேடோ கெட்டு போங்க. நேரமாச்சு, வெறும் குடியில மட்டும் பண்ணிட்டு வா, மத்தெல்லாம் நைட் வந்து பாத்துக்கலாம். சீ, மூஞ்ச பாரு. டேய், மூஞ்ச பார்த்தா விளங்குமா?
என்ன சின்ன பொண்ணு இவ்வளவு நேரமா? போனா போன இடம் வந்த இடம்னு இருக்க மாட்டியா?
ஏங்க அதை விடுங்கங்க. ஏங்க ஏங்க உங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது?
ஏமா ஆளை விடுமா, எனக்கு வேலை இருக்கு.
ஏங்க இங்கே பாருங்களேன்.
சொல்லு சின்ன பொண்ணு.
ஏங்க உங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது? ஆ, நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், என்னன்னே தெரிய மாட்டேங்குதே. ஏங்க ஒருவேளை இப்படி இருக்குமோ, தான் பார்த்த பொண்ணை விட பையன் கூட்டு வந்த பொண்ணு இவ்வளோ அழகா இருக்கா, கொஞ்சம் சிரிச்சு எடுத்து பேசினா ஏதாவது சொல்லிடுவாங்களோன்ட்டு கோபப்படுறாங்களோ?
யாரு நீ? நீ வந்து அழகு.
ஒருவேளை இப்படி இருக்குமோ, தன்னை விட மருமக ரொம்ப அறிவா பேசுறா, எங்க நம்ம பேசிட்டா கொஞ்சம் அறிவா பேசிடுவான்ட்டு வெடுக்கு வெடுக்கு என்ன பார்த்தா பேசுறாங்களோ, கோபப்படுறாங்களோ, எங்க நார்மலா பேசினா நான் அறிவா பேசிடுவேன்னு பயந்து ஓடுறாங்களோ உங்க அம்மா.
எங்க உன் அறிவு மூஞ்ச கொஞ்சம் காட்டு.
அட சொல்லுங்க.
நான் வேலைக்கு போகணும் சின்ன பொண்ணு, என்ன ஆளை விடு முத.
ஆ, இப்ப தெரிஞ்சு போச்சு, நான் அழகா அறிவா இருக்கேன், அதான் யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க, பயந்து பயந்து ஓடுறாங்க. சின்ன பொண்ணு நீ உலக அழகி சின்ன பொண்ணு, மகாராணி போ.